அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் Kavitha. என் பதிவு எண் எழுநூற்றி பதினெட்டு. ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. தண்ணீர் உள்ளவரை தான் நிலமும் நீரும் உயிர் வாழும். நீங்கள் இருக்கும் வரை தான் நானும் சீதா பிராட்டியும் உயிர் வாழ்வோம். நீங்கள் எங்களை துறந்தால் எங்களை காக்க யார் உள்ளார் என்றார் லட்சுமணர். ராமனும் க தம்பி, கர்ம சக்தி மிகுந்த கர்ம சக்தி மிகுந்த எதுவும் குறுக்கிட இயலாது, சரி வா என்று சொன்னார். சீதையும் க உடனே கிளம்பினாள். அதை கண்ட ராமர், நீ அங்கு வர வேண்டாம், அது வெப்பம் மிகுந்த காடு என்றார் ராமர். பதில் மேலும் சுடுமே பெருங்காடு சுடுமே சுடு சுடுமே பெருங்காடு என்ற சீதா. மேலும் சிங்கம், புலி, கரடி இவற்றில் இருந்து காக்க முடியாத அற்ப வீரரா நீங்கள்? எங்க என் தந்தை உங்களை தவறாக எண்ணிக்கொள்ள மாட்டாரா? மேலும் சீ ராமர் இருக்கும் இடம்தானே எனக்கு அயோத்தி என்றாள் சீதை. சரி சரி வா என்றார் ராமர். நன்றி, வணக்கம்.